வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் மீன்வள படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ள நிலையில் விருப்பமுள்ளவர்கள் ஜூன் ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமுல் பால் நிறுவனம் வந்தாலும் ஆவினுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை சர்வதேச விமான நிலையத்தில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் ஐடிஐ படிப்புகளுக்கு சேர்வதற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரபாண்டிய கௌமாரியம்மன் கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு தேனி மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை மையங்களில் கூடுதல் சிசிடிவிக்களை பொருத்த மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வருகின்ற மே பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் இந்திய மாணவர்களுக்கு ரஷ்ய அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்களில் எட்டாயிரம் மருத்துவ இடங்கள் வழங்கப்பட உள்ளதாக தென்னிந்தியாவுக்கான ரஷ்ய துணை தூதர் அறிவித்துள்ளார். வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தெட்டு ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஐபிஎல் டி டுவெண்டி தொடரின் ஐம்பத்தி எட்டாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் இன்று மோதுகின்றன. தமிழகத்தில் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு வெப்ப அலை இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தில் நேற்று முதல் மே பதிமூன்றாம் தேதி வரை உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வெழுதிய மாணவர்களின் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி நடைபெறும் சென்னை ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எந்த கல்லூரியில் சேரலாம், எப்படி விண்ணப்பிப்பது, கல்விக் கடன் உதவித்தொகை பெறுவது போன்ற சந்தேகங்களை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச எண்ணை தொடர்பு கொண்டு அறியலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பாஜக தேசிய செயலாளர் ஜே பி நட்டா அவர்களுக்கு கர்நாடக காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் வழக்கு நாளை இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் தென்காசி, நெல்லை, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாளை நீலகிரி மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளதன் காரணமாக நாளை நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை ஈடு செய்யும் வகையில் பதினெட்டாம் தேதி வேலை நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஜூலை மாதம் தொடங்கும் என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியுள்ள நிலையில் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.